கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசுவதாக நாம் வாசிக்கிறோம். இன்று நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதினாலே நம் மத்தியிலே, நம் குடும்பத்தின் மத்தியிலே, தேவைகளின் மத்தியிலே, பிள்ளைகளின் மத்தியிலே தேவன் உலாவ விரும்புகிறார். உலாவ விரும்புகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், கேருபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர், உன்னதத்தில் உள்ள பரிசுத்த ஸ்தலத்திலே வாசம் பண்ணுகிறவர், ஒருவனும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன் இந்த நாளிலே நம்முடைய காரியங்களின் மத்தியிலே, சூழ்நிலைகளின் மத்தியிலே, நம்முடைய பிரதிகூலங்களின் மத்தியிலே உலாவி நாம் எதிர்பார்க்கிற நன்மைகளை நமக்கு செய்ய அவர் போதுமானவர். அவர் விரும்புகிற ஸ்தானம் மாத்திரம் நம்மிடத்திலே காணப்படுமானால் அவர் நம்மிடத்திலே உலாவி நம் நடுவிலே அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டு இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்மை தேவன் பாதுகாப்பதற்காக, சத்ருவின் இஷ்டத்திற்கு நம்மை ஒப்புக்கொடாமல் பாதுகாப்பதற்காகவும், சத்துருக்களை நம் கையிலே ஒப்பு கொடுப்பதற்காகவும் நம் பாளையத்திற்குள்ளே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறாராம். ஆனால் நம்மிடத்திலேயே பாவமான அசுசியான காரியம் நம்மிடத்திலே கண்டு அவர் நம்மை விட்டு விலகி போகாதபடி உன் பாளையம் சுத்தமாய் இருக்க கடவது என்று எச்சரிக்கிறார். நம் நடுவிலே தேவன் உலாவ வேண்டுமென்றால் தேவன் விரும்புகிற ஸ்தானம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அவர் உரிமையுள்ள இடத்தில்தான் உலாவ முடியும். ஆகவே தேவன் விரும்புகிற ஸ்தானம் நம்மிடத்திலே இருக்கும் பொழுது அவர் நம் தேவனாயிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாகவே இருக்கிறோம். பார்வோன் ஜனங்களை அடிமைப்படுத்தும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களுக்கு எகிப்தியருக்கு அடிமையாயிராமல் புறப்பட பண்ணின தேவன், நுகத்தடிகளை முறித்த தேவன், மீண்டும் நுகத்திற்கு உட்படுத்துவதற்காக அல்ல, அவருடைய ஜனமாகிய நம்மை மீட்டெடுத்த நோக்கம் அவர் நம்மத்திலே வாசம் பண்ணுவதற்காகவே நம்மத்திலே உலாவி நம் தேவனாகவே இருக்கிறார். இதை யோவான் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய காரியங்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய சவால்கள் நமக்கு பெரிதாய் தோன்றும் பொழுது தேவன் அதன் மத்தியிலே இருக்கிறார் என்பதை மறந்து போகிறோம். சூழ்நிலைகள் நமக்கு பெரிதாய் தெரிகிறது. ஆனால் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையிலே தீயின் நடுவிலே அவர்கள் போடப்படும் பொழுதும் தேவன் அவர்கள் மத்தியிலே உலாவினார். அதனால்தான் கட்டுண்டவர்களாய் போடப்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் விடுதலையாய் உலாவினார்கள் என்று பார்க்கிறோம். யோபு 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்திலே அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் அவரை காணேன். அவரை காணாதபடிக்கு அவர் ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். நம்மை உயர்த்துவதற்காகவே இப்படிப்பட்ட சோதனையின் பாதைகளை தேவன் அனுமதிக்கிறார். ஆனாலும் நாம் சுற்றி பார்க்கிற எல்லா இடங்களிலும் தேவன் இல்லாதது போல் இருக்கலாம். ஆனால் அவர் நமக்காக நம்மோடு கூட இருந்து கிரியை செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நம் நடுவிலே உலாவி நம் தேவனாய் இருக்க வேண்டுமென்றால், நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமென்றால், நம்முடைய பரிசுத்தத்தை தேவன் நமக்கு தந்த இரட்சிப்பை நாம் பாதுகாக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே தேவன் நம் நடுவிலே உலாவி நம் தேவனாய் இருப்பதற்கு நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது அவர் நம்மை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளும் உடைய சத்தத்தை கேட்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பரிசுத்தம் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு கர்த்தர் நீர் பிள்ளைகள் நடுவிலே உலாவி அவர்கள் தேவனாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே இருக்கிற தேவன் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.